மன்னார் பேசாலை ஐம்பது வீட்டு திட்ட கடற்கரையோர பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் கரியமணல் அகழ்விற்கான நில அளவை முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடைய ஒன்றியத்தினுடைய தலையீட்டினால் குறித்த நடவடிக்கைகள் கைவிடப்பட்ட நிலையில் நில அளவைக்கு என கொழும்பு தலைமையகத்திலிருந்து வருகை தந்தவர்கள் திரும்பி சென்றுள்ளனர். மன்னார் பிரதேச செயலாளரினால் கடற்கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் நீரியல் வளத்துறை திணைக்களத்தின் அனுமதியும் பெற்றுக்கொண்டு நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கும் நில அளவை திணைக்களத்திற்கு மாறாக கொழும்பு தலைமையகத்தில் உள்ள நில அளவை திணைக்களத்திலிருந்து ட்ரோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு குறித்த பகுதிக்கு சென்றனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் பொது அமைப்புகள் ஒன்றிய தலைவர் சிவகரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன், குரூஸ் அடிகளார், மீனவ அமைப்பு பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் குறித்த பகுதிக்கு சென்றனர். குறித்த நில அளவை திணைக்களத்தினர் மாஸ் மினரல் நிறுவனத்தினரால் அழைத்து வரப்பட்ட நிலையில் அவர்கள் இங்கு வந்து நில அளவை மேற்கொள்ள நடவடிக்கை முன்னெடுத்ததாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை எஸ் ஜெயபாலன் குரூஸ் அடிகளார் தெரிவித்தார். உரிய முறையில் எந்தவிதமான அனுமதியும் பெற்றுக்கொள்ளாமல் குறித்த பகுதிக்கு வருகை தந்து ட்ரோன் கேமரா மூலம் நில அளவையை மேற்கொள்ள நடவடிக்கைகளை குறித்த குழுவினர் முன்னெடுத்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக இந்த மாத இறுதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அதன் பின்னர் இந்த விடயம் குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டதன் பின்னர் குறித்த நடவடிக்கை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த நில அளவை திணைக்களத்தினர் குறித்த நடவடிக்கையை கைவிட்டு சென்றனர். இதேவேளை குறித்த பகுதிக்கு சென்று மன்னார் மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர்களுடன் குறித்த குழுவினர் முரண்பாட்டில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெறவுள்ள மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நில அளவைக்கான அனுமதியை வழங்கப் போவதில்லை. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது. இதனால் மன்னார் தீவு முழுமையாக பாதிக்கப்படும். எனவே கரையோர மணல் அகழ்வுக்கு மன்னார் மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டார்கள் என பொது அமைப்புகளுடைய ஒன்றிய தலைவர் சிவகரன் தெரிவித்துள்ளார்.
නෑ නෑ අපේ නෙමෙයි, අපිට මේ සර්වේ
Yeah. If if you want who I am, which media, I will I will tell everything.
This is a news first.
Yeah. Don't worry. It told again. This is your work is official work.
Mm-hmm. Uh, yes, yes.
So why you take our video?
Our work is not illegal.
Uh, illegal. So why you are afraid? Why you are taking me? You, you, you complain to the police. We will inform the why, why we are taking the video. Why we, we are taking photo.
Do whatever you want.
Yeah, yeah.
Okay, it's okay.
That's why we are told.
Continue with your job.
Yeah, thank you.
About our living here, our future, our generation.
Yeah. Yeah.
So anybody coming from outside, you are coming in order to do the groundwork for them.
Hmm.
Uh, that is what they have requested. You have come to do the groundwork for them so that they can come and do their work now.
Hmm.
We
Uh, from survey department, uh, with there's a request to conduct a uh, topo survey in the, the stretch of about um, uh, eight kilometers.
Mm. Mm.
So we are getting that information.
Request from whom?
Request uh,
Directly came from the Survey General.
it directly come, come from the survey general.
Mm.
Directly? No, you said there's a request to do this.
Survey general. The
Survey General.
From this
survey department. Yes.
You are from Survey Department.
Yeah.
Yes.
You want Kalam.
No. You also inform Colombo, there's no sub office here, no, Mannar?
All the way. Yeah.
Yes. Then why don't they do?
But they do, they, they don't have drones. They don't have, only our unit mm, have the drone.
Without their knowledge, you are doing.
They may be no.
They don't know about it. There's nobody is from Uilankulam here.
Presena Mannar Nagaram, Divisional Secretary.
This is addressed to me. How can he can take?
But same department.
Now you may be the same department. Okay, here in Mannar. We had several meetings, we had several discussions, everything is there. So they can understand, they can reply, they can respond. But you can't. You have been requested by somebody to do some certain thing, you are doing it. But that is not permitted. You see, on whose request?
The requested from, I think, uh,
You have come all the way from Colombo to Sevia here locally in Mannar
under representative.
Yeah.
Island. So what is the purpose?
Ah,
For whose benefit?
Okay.
Uh, I guess uh, this is uh, the uh, the police of Mannar.
Uh, things happening behind. Then after then we can continue the, mm, the work.
Yes.
So at this time we can terminate the work.
Yes.
Then mm, after after get everybody's know each other what is the the, the reason behind, then we can continue.
Okay. Okay.
Under such
For the for the for the
Now, now
a
Okay.
for the
it has been stopped.
Okay.
So we
yeah
All right.
want you to know.
So no,
yeah
See, because for the
we we
Anybody? Anybody from Uilankulam office? From your department? So you are doing without their knowledge.
No, they know.
They are in the Mannar district, they know the situation, they know the environment, they know the surroundings, they know the problem, what is happening here. We are going to die here.
no he's telling
we have thirty wind turbines and they are trying to put up another more than
So you are also.
You know, they have to live here.
no not yet. Zero triple seven
So they want to excavate the sand from seawater to
eight seven
eight seven
come
four zero
four zero.
only four kilometers.
seven one.
வணக்கம். ஆம், நில அளவை திணைக்களத்திலிருந்து இங்கு ஆஹ், உத்தியோகத்தர்கள் வந்து இந்த பகுதியிலே ஐம்பது வீடு திட்டத்துக்குள்ளே இருக்கிற இடத்திலே ட்ரோன் மூலமாக மேலே ஆகாயத்திலே சுற்றி திரிந்து படம் எடுக்கின்ற அந்த ட்ரோன் மூலமாக இங்கே இந்த நில அளவை செய்ய முற்பட்டார்கள். இதை பற்றிய தகவல் அறிந்து இங்கே வந்தோம். இங்கே வந்த பொழுது அவர்கள் அஹ், ஒரு சில ஆவணங்களை கொண்டு வந்து எங்களிடம் காட்டினார்கள். அஹ், இவர்கள் மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே இங்கு அனுப்பப்பட்டு அவர்கள் சார்பாக இந்த அஹ், வேலைகளை செய்கின்றார்கள். இந்த இடத்தை பற்றிய அஹ், தகவல்களை அஹ், அறிவதற்காக. ஆனால் இவர்களிடம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது மாஸ் மினரல் அந்த கம்பெனியினாலே. அஹ், அந்த கம்பெனி இவர்களுக்கு மன்னர் டிஎஸ்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் இவர்களை பற்றி. அந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள். அஹ், இருப்பினும் இவர்கள் முறைப்படி அஹ், உத்தரவு பெறாமல் நம்முடைய அஹ், அரசு அதிபரிடமிருந்து உத்தரவுகள் பெறாமல் இங்கு வந்து தங்களுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அரசு அதிபரிடம் தொடர்பு கொண்டு சொன்ன பொழுது அரசு அதிபர்கள் அவர்கள் நேரடியாக இங்கிருக்கின்றவர்களோடு பேசி அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள், இங்கே இந்த மாத முடிவிலே ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது கச்சேரியிலே, அந்த கூட்டத்துக்கு பிற்பாடுதான் தாங்கள் இதை பற்றி சொல்ல முடியும் என்று. ஆகவே அவர்கள் தங்கள் செய்ய வேண்டிய வேலையை பாதியிலே முடித்துக்கொண்டு கிளம்பிவிட்டார்கள். நன்றி.
மேஸ் மினரல் நிறுவனம் சேவிய டிபார்ட்மெண்டின் தலைமையகத்திலிருந்து இன்று ஆட்களை அழைத்து வந்து ஏலவே அவர்களுக்கு மன்னார் பிரதேச செயலாளரால் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய அனுமதியும் கடலியல் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினுடைய அனுமதியும் பெற்றுக்கொண்டு அளவை செய்வதற்குரிய வேண்டுகை விடுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கு மாறாக அவர்கள் மன்னாரில் இருக்கின்ற நில அளவை திணைக்களத்துக்கு மாறாக கொழும்பிலே இருக்கின்ற தலைமையகத்தில் இருந்து டோன் மூலம் இந்த பிரதேசத்தை அளப்பதற்கு இங்கு முற்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்கள் சட்ட ரீதியாக முழுமையாக அனுமதி பெறாமல் இவ்வாறான விடயத்தில் ஈடுபட்டதனால் நாங்கள் அரசாங்க அதிபருக்கு தெரியப்படுத்தி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சம்பந்தமாக தீர்மானம் எடுத்த பின்னர் வேலை செய்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வரலாம் என அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினதன் அடிப்படையில் அவர்கள் இடைநடுவிலே சென்றிருக்கிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நாங்கள் ஒருபோதும் இந்த நில அளவைக்கு அனுமதி வழங்குகின்ற அளவில் இல்லை, இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது, மன்னார் தீவு முழுமையாக பாதிக்கப்படும், ஆகவே கரையோர மணல் அகழ்வுக்கு எந்த வகையிலும் அகழ்வதற்குரிய அனுமதிக்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.